மொழிபெயர்ப்பு என்ற ஒன்று இல்லாமல் நீங்களும் நானும் சூரியனை பார்ப்பதில்லை, அதிகாலையில் கண் விழிப்பதில்லை, உறங்கச் செல்வதும் இல்லை என்ற ஒரு உண்மையை எத்தனை பேர் உணர்ந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மொழிபெயர்ப்பினால்தான் அறிவு பரவலாக்கப்படுகிறது, மொழிபெயர்ப்பினால்தான் பண்பாடு கடத்தப்படுகிறது, மொழிபெயர்ப்பினால்தான் ஒரு நாகரிகம் உணரப்படுகிறது, மொழிபெயர்ப்பினால்தான் ஒரு எஸ்கிமோவின் குளிர் என் உடம்பில் உணரப்படுகிறது. விடிந்தது, நாவல் முடிந்தது, அன்றுதான் என் வாழ்க்கையே விடிந்தது என்று நான் உணர்கிறேன். நண்பர்களே, அந்த நூல் ஏழை படும் பாடு என்ற பெயர் கொண்டது. அந்த நூலை மொழிபெயர்த்தவர் கவி யோகி சுத்தானந்த பாரதியார். அந்த நூலின் பிரெஞ்சு மூலம் லே மிசரபிள். அந்த நூலின் ஆசிரியர் விக்டர் ஹியூகோ. இப்படி மொழிபெயர்ப்பு என்ற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கை அன்றைக்கு விடிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. மொழிபெயர்ப்பு என்பது என்ன என்று பேராசிரியர் சீனிவாச ராகவன் பல்லாண்டுகளுக்கு முன்பு பதிவிட்ட ஒரு வாசகம் என் நினைவில் நிழலாடுகிறது. அவர் சொன்னார், மொழிபெயர்ப்பு என்பது வானத்தின் நீளத்தை பிழிந்து வட்டிலில் இறக்குகிற கதை. அது வேறு ஒரு பொருள். அதை நீளத்தை பிழிந்து வட்டிலில் இறக்குவதற்கு, அந்த ஆத்மாவை கொண்டு வருவதற்கு எவ்வளவு பாடுபட வேண்டுமோ அவ்வளவு சிக்கலும் அவ்வளவு முயற்சியும் மொழிபெயர்ப்புக்கு உண்டு என்று சொன்னார் சீனிவாச ராகவன். மேல்நாட்டு அறிஞர் ஒருவர் சொன்னான், Translation is nothing but transferring a person from one cosmos to another என்று சொன்னான். ஒரு கோளிலிருந்து இன்னொரு கோளுக்கு ஒருவரை இடம் மாற்றுவது எப்படியோ அதுதான் மொழிபெயர்ப்பு என்று மேல்நாட்டு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நண்பர்களே, மொழிபெயர்ப்பு என்ற ஒன்று இல்லாமல் நீங்களும் நானும் சூரியனை பார்ப்பதில்லை, அதிகாலையில் கண் விழிப்பதில்லை, உறங்கச் செல்வதும் இல்லை என்ற ஒரு உண்மையை எத்தனை பேர் உணர்ந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதிகாலையில் பத்திரிகை பார்க்கிறோம், தொலைக்காட்சி செய்தி பார்க்கிறோம், இணையத்தில் உள்ளே புகுந்து துழாவுகிறோம், செய்திகள் வருகின்றன கைபேசியில். இவற்றுக்கெல்லாம் மூலம் மொழிபெயர்ப்பு தான் என்பதை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்களா?
நள்ளிரவில் ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் யாரோ சிலர் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் நாம் அதிகாலை பத்திரிகையை வாசிக்க முடியாது. யாரோ சிலர் ஒரு தொலைக்காட்சி துறையில் மொழிபெயர்ப்பு செய்யாமல் தலைப்புச் செய்திகளை நீங்கள் வாசிக்க முடியாது, செவிமடுக்கவும் முடியாது. அரசு அலுவலகங்கள் மொழிபெயர்ப்பில் இயங்குகின்றன. ஆட்சித்துறை மொழிபெயர்ப்பில் இயங்குகிறது. விஞ்ஞானம் மொழிபெயர்ப்பில் இயங்குகிறது. ilakkiyam மொழிபெயர்ப்பில் இயங்குகிறது. இன்னும் சொல்ல போனால் நீதித்துறையும் கூட மொழிபெயர்ப்பில் தான் இயங்குகிறது. இந்த மொழிபெயர்ப்பு என்பது காற்றைப் போல. காற்று நம் நாசிக்கு வருவதனால் அது உணரப்படாமல் இருக்கிறது. காற்று மட்டும் நாசிக்கும் நம் நமக்கு நாசிக்கும் இந்த காற்றுக்கும் ஒரு இருநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது என்று நினைத்தால்தான் காற்றின் பெருமையும் சுவாசத்தின் பெருமையும் நமக்கு தெரிய வரும். ஆனால் நம்முடைய மூக்கின் தாழ்வாரத்திலேயே காற்று குடியிருப்பதனால் அதன் பெருமையை நாம் உணர்ந்து கொள்ள இயலவில்லை. அதனால்தான் மொழிபெயர்ப்பினுடைய பெருமையையும் இந்த சமூகம் இன்னும் முற்றும் உணர்ந்து கொள்ளவில்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. மொழிபெயர்ப்பினால்தான் அறிவு பரவலாக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பினால்தான் பண்பாடு கடத்தப்படுகிறது. மொழிபெயர்ப்பினால்தான் ஒரு நாகரிகம் உணரப்படுகிறது. மொழிபெயர்ப்பினால்தான் ஒரு எஸ்கிமோவின் குளிர் என் உடம்பில் உணரப்படுகிறது. ஒரு ஆப்பிரிக்காவின் வெப்பம் என் தோலில் சுடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் மொழிபெயர்ப்புதான். மொழிபெயர்ப்பு என்பது சொற்களின் உறவாடல் மட்டுமல்ல. மொழிபெயர்ப்பு என்பது வானிலையின் உரையாடல். மொழிபெயர்ப்பு என்பது பண்பாட்டின் உறவாடல். மொழிபெயர்ப்பு என்பது நாகரிகங்களின் பாலம் என்றெல்லாம் புரிந்து கொண்டால்தான் மொழிபெயர்ப்பினுடைய பெருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த மேடையில் பேசிய பெருமக்கள் எல்லாம் எனக்கு பெருமையை சொன்னார்கள். தொகுப்புரை சொன்ன நண்பர் சொன்னார், பனிவிழும் மலர்வனம் பாடலை சொல்லி சொல்லி மாய்ந்து போனார். அதை சொல்லிவிட்டு சொன்னார், நீங்கள் தனிமரத்தை தேடாமல் முனிவரை தேடுகிற அளவுக்கு நீங்கள் தமிழ் படித்த நாகரிகமானவர் என்று உங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. தோழர்களே, இவ்வளவு பெருமைக்கு உகந்த நான் எப்படி முளைத்தேன் என்பது உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? என்னை முளைக்க வைத்தது வாசிப்பதன் ருசியை காட்டியது, சொற்களின் சுவையை காட்டியது, வாக்கியத்தின் நறுமணத்தை சொல்லியது. ஒரு மொழிபெயர்ப்பு நூல் என்றால் நீங்கள் திகைத்து போய்விடுவீர்கள். இதுவரை நான் மனப்பாடம் செய்தவர்களில் ஒருவர் நம்முடைய சங்கர சரவணன். அவருக்கு தெரியும், இந்திரனுக்கு தெரியும், இதுவரை நான் படித்தவர்களுக்கு தெரியும் நான் சொல்வது உண்மைக்கு பிறக்கிற குழந்தை என்று. நான் பதினோரு வயதில் என் தாத்தாவின் ஊருக்கு விடுமுறைக்கு செல்லுகிறேன். கரட்டுப்பட்டி என்ற மிகச்சிறிய ஊர், எண்ணி நாற்பது வீடுகள். அந்த வீடில் அந்த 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 ஊரில் வீட்டு தாழ்வாரம் போட்ட வீடு எங்கள் வீடு மட்டும்தான். அந்த தாழ்வாரத்தில் ஒரு நூல் மடித்து வைக்கப்பட்டிருந்தது. தூக்கம் வராதனால் அது என்ன நூல் என்று எடுத்து பிரித்தேன். பிரித்து விட்டு படிக்க ஆரம்பித்தேன். இரண்டாம் பக்கத்திலேயே நான் அமிழ்ந்து போனேன். மூன்றாம் பக்கத்தில் தொலைந்து போனேன். நான்காம் பக்கத்தில் இதை முடிக்காமல் தூங்கிவிடக் கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். ஒரு லாந்தர், அந்த லாந்தர் ஏற்கனவே கருத்து விட்டதால் அணைக்கப்பட்டிருந்த லாந்தர். அந்த லாந்தரை கொளுத்தினேன். வீடு முழுக்க எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த லாந்தரை கொளுத்தி விட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக லாந்தர் இருள் கட்டி கொண்டே வருகிறது. என் நெஞ்சம் வெளிச்சம் கட்டி கொண்டே வருகிறது. லாந்தர் இருள இருள என் மனதில் ஒரு தூய வெளிச்சம், என் மனதில் ஒரு வாசக வெளிச்சம், என் மனதில் ஒரு தமிழ் ஒளி பரவிக்கொண்டே வருவதாக நான் பார்க்கிறேன். அந்த நாவலுக்குள் வருகிற ஜான் வல் ஜான் என்ற ஒரு பாத்திரம் எனக்கு பக்கத்திலேயே பயணப்படுவதாக, அல்லது அந்த பாத்திரத்திற்கு பக்கத்திலேயே நான் பயணப்படுவதாக துடித்து துடித்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன். விடிந்தது, நாவல் முடிந்தது. அன்றுதான் என் வாழ்க்கையே விடிந்தது என்று நான் உணர்கிறேன். நண்பர்களே, அந்த நூல் ஏழை படும் பாடு என்ற பெயர் கொண்டது. அந்த நூலை மொழிபெயர்த்தவர் கவி யோகி சுத்தானந்த பாரதியார். அந்த நூலின் பிரெஞ்சு மூலம் லே மிசரபிள். அந்த நூலின் ஆசிரியர் விக்டர் ஹியூகோ. எனக்கு வயது பதினொன்று. அதன் பிறகுதான் நான் நூலகத்தில் கூடு கட்டும் பறவையானேன். இந்த நூல் கொடுத்த ருசி இவ்வளவு இருக்கிறதா? ஒரு சாக்கடைக்குள் நடந்து போவான், பாதாள சாக்கடையின் உள்ளே அந்த ஜான் வல்ஜான் என்ற பாத்திரம். அவன் உள்ளே போகும்போது தன் மூக்கை பிடித்துக் கொண்டு நடந்து போவான். நான் என் மூக்கை பிடிக்காமலே சாக்கடையின் நிடி அந்த இரவில் எனக்குள் அடித்ததை இப்போதும் கூட என் நாசி உணர்கிறது. இதுதான் மொழிபெயர்ப்பினுடைய பெரிய பயன்.
இப்படி மொழிபெயர்ப்பு என்ற ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கை அன்றைக்கு விடிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஒன்று சொல்கிறேன் தோழர்களே, இந்த மேடையில் பேசுவதற்கு எனக்கு ஆசை ஆசையாய் இருக்கிறது. இங்கே கூட்டம் என்பது ஒரு இருநூறு அதற்கு உட்பட்டவர்கள்தான். ஆனால் நீங்கள் எத்தனை காடுகளை உண்டாக்கக்கூடிய விதைகள் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் நாற்றங்காலை போன்றவர்கள். ஒரு நாற்றங்காலில் நாற்றுகளின் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருக்கலாம். ஆனால் அதன் விளைச்சல் இரண்டாயிரம் மூட்டைகள் விளையும் என்பது எனக்கு தெரியும். இந்த கூட்டம் சிறிதென்றாலும் ஊட்டம் பெரிது என்பதனால் நான் உங்களோடு உரையாடுவதற்கு ஆசைப்படுகிறேன். அவ்வளவு அறிவுஜீவிகளின் கூட்டமாக இது இருக்கிறது. நண்பர்களே, பேராசிரியர் பெருமக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை, உங்களுக்கு தெரியாத செய்தியையா நான் சொல்லப் போகிறேன். உங்களிடம் கற்றவற்றை உங்களுக்கு மறு ஒலிபரப்பு செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று என்னை கருதிக் கொள்கிறேன். எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு தாய்மொழியில் பிற நூல்களின் மொழிபெயர்ப்புகள் அதிகமாக படையெடுத்து வந்தனவோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த தாய்மொழிகளில் படைப்பாளிகள் பெருகி இருக்கிறார்கள். அந்த அந்நிய கலாச்சாரம் கொடுக்கிற ஊட்டம், அவர்கள் மொழி கொடுக்கிற வாசம், அங்கிருந்து அடிக்கிற மின்னல், அந்த கலாச்சாரத்தின் தாக்கம் உரள வைக்கிறது. இந்திய சிற்பக்கலையும் கிரேக்க சிற்பக்கலையும் இணைந்து காந்தார கலை என்று ஒன்று வடிவு கொண்டது போல மேற்கத்திய உறவும் கிழக்கத்திய உறவும் ஒன்று கலக்கிற போது ஒரு புதிய வெளிச்சம், புதிய கலவை ஒன்று உண்டாகிறது என்பதை நாம் மறந்துவிடவே முடியாது. நான் மொழிபெயர்ப்புகளை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். ஏனென்றால் ஆங்கிலத்தின் உறவு பள்ளி பருவத்தில் பெரிதாக இல்லாதிருந்த காலம். அதனால் தமிழையே நேசித்தோம், தமிழையே சுவாசித்தோம். டால்ஸ்டாயின் கதைகளையும் மாப்பசான் கதைகளையும் ஓ ஹென்ரியின் கதைகளையும் இன்னும் விக்டர் ஹியூகோவின் கதைகளையும் எல்லா கதைகளையும் மொழிபெயர்ப்புகள் வழியாகத்தான் சந்தித்தோம். மொழிபெயர்ப்பாளர்களே, அந்தந்த நூல்களை மொழிபெயர்த்து தமிழுக்கு தந்தவர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் இருந்துவிட்டு போங்கள். இங்கிருந்து உங்கள் உங்கள் மொழிபெயர்ப்பால் பயன்பெற்ற ஒருவன் நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் திசைகளை நோக்கி தொழுகிறான் என்பதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை. இந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு விருதுகள் கொடுக்கிறார்கள். போதுமா? போதாது.
இந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு வழங்கப்படுகிற ஊதியம் உங்களுக்கு தெரியுமா? அவர்களின் பெருமைக்கு அது போதுமா? அவர்களின் உழைப்புக்கு அவ்வளவுதான் உரிமையா என்று கேட்டால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். என் கள்ளிக்காட்டு இதிகாசத்தை மொழிபெயர்த்த ஒரு பெருமாட்டிக்கு நான் கொடுத்திருக்கிற ஊதியத்தை நூறு புத்தகங்கள் மொழிபெயர்த்தாலும் கொடுத்திருக்க முடியாது. நான் அவ்வளவு கொடுத்திருக்கேன். ஏன் ஏனென்றால் என்னிடம் கொஞ்சம் காசு இருக்கிறது என்பதற்காக அல்ல, என் பெருமையை காட்டுவதற்காக அல்ல, மொழிபெயர்ப்பாளரின் பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக. மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ஊதியம் கொஞ்சம் அள்ளி கொடுங்க ஐயா பதிவாளர் அவர்களே. இந்த பல்கலைக்கழகத்தின் மொழிபெயர்ப்புகளுக்கெல்லாம் ஒரு புதிய நாம்ஸ் பண்ணுங்க. இவங்க சொற்களுக்கு இவ்வளவுன்னு தான் அவங்க கொடுக்குறாங்க. அவங்க நூறு சொற்களுக்கு இவ்வளவு, ஆயிரம் சொற்களுக்கு இவ்வளவு. அந்த ஊதியம் ரொம்ப குறைவு ஐயா. விலைவாசி என்ன ஏறி இருக்கு? தங்கம் விலைய கணக்கு போட்டு எங்க தங்க தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு கொடுங்கள் ஐயா. தினந்தோறும் ஏறுகிறதே தங்கம் விலை, எங்க அறிவு ஜீவிகளின் மதிப்பு ஏறுவதில்லையா? தயவு செய்து நீங்கள் மொழிபெயர்ப்பாளர்களின் ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும். பத்திரிகையாளர்களே, இங்கு வந்து பல செய்திகளை நீங்கள் வந்து தொகுத்து சொல்லுவீர்கள். அப்படி சொல்லுகிற போது மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும், அவர்களின் வறுமை களையப்பட வேண்டும், பெருமை உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பல்கலைக்கழகத்தில் vairamuthu பேசினான் என்று மட்டும் தயவு செய்து போடுங்கள்.